நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் தசாநாதன் தரக்கூடிய பலன்களை எவ்வாறு கணக்கீடு செய்வது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகின்றோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் லக்னாதிபதிக்கு அடுத்து முக்கியமான கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தசாநாதன் மட்டுமே. தசாநாதனே ஒரு ஜாதகரின் வாழ்க்கையில் அதிகபட்சமான நன்மை தீமைகளை புரியக்கூடியவராக இருப்பார். தசாநாதனின் ஆளுமையில தான் அந்த ஜாதகர் அந்த தசா முழுவதுமே இருப்பார். தசாநாதன் தரக்கூடிய நன்மைகளை அடைவதற்கு அந்த ஜாதகர் அடைவதற்கு லக்னாதிபதி அவருடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தசாநாதன் தரக்கூடிய நன்மைகளை ஜாதகரால் முழுமையாக அனுபவிக்க முடியும். இப்போ உங்களுக்கு எளிமையாக புரியும்படி சொல்லணும்னா, நீங்கள் வச்சிருக்கிறதே ஒரு 5 கிலோ கொள்ளளவு கொண்ட ஒரு அரிசி பைய. நான் உங்களுக்கு எவ்வளோதான் அரிசி கொடுத்தாலும் 100 கிலோ கொடுத்தாலும் உங்கள் கையில் இருக்கிறது என்னமோ 5 கிலோ பை தான். அதனால் உங்களால் 5 கிலோ வரைக்கும் தான் உங்களால் வாங்கிட்டு வீட்டுக்கு போக முடியும். மீதி கொடுக்குறதெல்லாம் உங்களால் பெற முடியாது. இதே போல தான் தசாநாதன் எவ்வளோதான் அள்ளி கொடுத்தாலும் லக்னாதிபதி எவ்வளோதான் அவரால் தாங்க முடியுமோ, எவ்வளோதான் அவரால் வாங்கிக்க முடியுமோ அவ்வளோதான் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை நடக்கும். அதனால தான் லக்னாதிபதியினுடைய வலிமை எப்பொழுதுமே முக்கியம்னு அடிக்கடி சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதே தான் அப்படி அந்த அதர் சைடு தீமையான பலன் நடக்கும் பொழுது தசாநாதன் தரக்கூடிய கொடுமையான பலனை தாங்கும் அளவிற்கு லக்னாதிபதி இருந்துவிட்டால் ஜாதகருக்கு அதிகமான கஷ்டங்கள் இருக்காது, அதிகமான கஷ்டங்கள் தெரியாது. ஆனால் லக்னாதிபதி ரொம்ப பலவீனமான நிலையில இருந்து 6, 8, 12ஆம் அதிபதி தசா நடக்கும் பொழுது, 6, 8ஆம் அதிபதி தசா கிரகங்கள் வலுத்து நின்று தசா நடத்தும் பொழுது வாழ்க்கையே மிக கொடூரமான நிலைக்கு வந்துவிடும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஜாதகத்தை போடுங்க. இப்போ ஜாதகம் உங்களுக்கு திரையில தெரியுது பாருங்க. விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துல சுக்கிரன், 7ஆம் வீட்டுல செவ்வாய். இங்கே செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகியிருக்கக்கூடிய யோகமான ஜாதகம். லக்னாதிபதி வலுத்திருக்கார். 5ஆம் இடத்துல குரு, 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அங்கேருந்து உங்களுக்கு லக்னத்தையும் பார்க்கக்கூடிய அற்புதமான யோகமான ஜாதகம். ஆனா ஜாதகிக்கு இது ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த ஜாதகிக்கு புதனுடைய தசா நடந்ததுனால ஜாதகிக்குன்னு தனியாக குடும்பங்கள் இல்லை. இந்த புதன் தசா கொடுத்த அதீதமான துன்பங்கள் அனைத்துமே ஜாதகியால தாங்கக்கூடிய அளவுல இருந்தது. ஜாதகியினுடைய லைஃப் ஸ்டேட்டஸ் இறங்கவே இல்லை. ஓரளவுக்கு நல்ல ஸ்டேட்டஸ்லேயே ஜாதகி இருந்தார். அதற்கு காரணம் இங்க லக்னாதிபதி வலுவான நிலையில இருப்பது மட்டுமே. லக்னமும் லக்னாதிபதியும் வலுத்து இருந்ததுனால ஜாதகி அந்த ஸ்டேட்டஸை விட்டு இறங்கவே இல்லை, நல்ல நிலையிலே இருந்தார். ஆனா 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தசை கடுமையான கெடுபலனை செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இதே ஜாதகத்தை வேற மாதிரி ஒரு உதாரண ஜாதகம், கற்பனையான ஒரு ஜாதகத்தை போடுங்க. இப்ப இதே விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் உங்களுக்கு நீச்சமாகவே இருக்காருன்னு வைங்க, பாதகஸ்தானத்துல நீச்சமாக இருக்காருன்னு வைங்க. இங்க குரு உங்களுக்கு 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு லக்னத்தை பார்க்காம அவரும் அங்க நீச்சமாக இருந்துட்டாரு.
எட்டாம் இடத்துல எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ரெண்டாம் இடத்துல இருந்து தசை நடத்துறாரு. லக்னத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் 12ஆம் இடத்துல தூக்கி போடுங்க. அவரும் 12ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா இந்த புதன் தசை இந்த ஜாதகிக்கு அதீதமான கெடுபலனை செஞ்சிரும். ரொம்ப பெரிய கஷ்டத்தை தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். ஆக ஜாதகி ஓரளவுக்கு நல்ல ஸ்டேட்டஸ்ல இருக்கிறதுக்கு காரணம் இங்க புதன் தசை அதிகமாக கெடுத்தாலும் லக்னாதிபதி வலுவான நிலையில் இருப்பது மட்டுமே. சரி, அதுக்கு அடுத்தாப்புல எப்போதுமே ஒரு தசா மாற்றம் நிகழும் பொழுது ஜாதகரின் வாழ்க்கை சூழ்நிலையிலும் மாற்றங்கள் உண்டாகும். அதை நீங்க கண்கூடாகவே பார்க்கலாம். இப்ப ராகு திசையில ஓவராக ஆட்டம் போட்ட நபர், திருட்டுத்தனம், ஆடம்பரம், வீட்டுக்கு அடங்காத பிள்ளையாக இருந்த ஒரு ஜாதகர் குரு தசை வந்தோடனே அப்படி ரொம்ப ஒழுக்கமாக மாறி விடுவார். இங்கே சனியோட தொடர்பு குருவுக்கு இல்லாதவரை இந்த குரு தசை ஜாதகனுடைய குணாதிசயத்தை மாற்றிவிடும். உதாரணத்துக்கு கேது திசையில சாமியாராக இருந்தவர் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர திசையில ஆடம்பரமான வாழ்க்கையில லயித்து விடுவார். இங்கே சுக்கிரன் கெடாம இருக்க வேண்டும் என்பது மட்டுமே ஜோதிட விதி. மற்றபடி கேது திசையில ரொம்ப சன்னியாசி போல இருந்தாலும் சுக்கிர தசை லௌகீக வாழ்க்கையில அதிகமான ஈடுபாடுகளை ஜாதகருக்கு உண்டாக்கிவிடும். இப்ப நம்ம மேல சொன்ன உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இப்ப இந்த ஜாதகத்தை முழுமையாக உங்களுக்கு திரையில தெரியுது பாருங்க. லக்னத்துல சுக்கிரன், ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், அஷ்டமாதிபதியாக புதன், ரெண்டாம் இடத்துல 5ல குரு, 6ல கேது, 7ல செவ்வாய், சுக்கிரன் பரிவர்த்தனையாக இருக்கக்கூடிய ஜாதகம். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சனி, 12ஆம் இடத்துல சந்திரனும் ராகுவும். இந்த ஜாதகிக்கு புதன் தசையில திருமணம் முடிந்து திருமண வாழ்க்கையில புயலை வீசி குழந்தை கூட இல்லாம ஜாதகி ரொம்ப கடுமையான துன்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிருச்சு. ஆனாலும் ஜாதகிக்கு வேலை நிரந்தரமாக இருந்தது, வருமானமும் நிரந்தரமாக இருந்தது. ஏன்னா ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஆட்சி நிலையில இருந்ததுனால உங்களுக்கு வருமானத்தை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருந்தது. ஆனா அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் தசைக்கு அடுத்து வரக்கூடிய கேது தசை ஜாதகிக்கு எந்த விதமான நாட்டமும் இல்லாம உண்டு பண்ணிருச்சு. ஜாதகிக்கு எதுலையுமே நாட்டம் இல்லை, திருமண வாழ்க்கையிலையுமே நாட்டம் இல்லை, தனிமையாக டிப்ரெஸ்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிருச்சு. ஆனா தற்சமயத்துல ஜாதகிக்கு 50 வயசாகுது. 50 வயசு ஆகி இருக்கக்கூடிய ஜாதகிக்கு சுக்கிர தசை வரப்போகுது. இந்த சுக்கிர தசை ஜாதகி திருமண வாழ்க்கையில என்டர் ஆகணும் அப்படின்ற திருமண வாழ்க்கையில நாமளும் இருக்கணும், நாமளும் கணவரோடு இருக்கணுங்கிற மாதிரியான எண்ணத்தை ஜாதகிக்கு உருவாக்கி விட்டது. ஆக 49-50 வயசுல ஜாதகிக்கு கேது தசை முடிய போகுது. 50 வயசானாலும் ஜாதகி திருமண வாழ்க்கையில என்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வத்தை சுக்கிரன் உண்டாக்கி விட்டார். அதற்கு காரணம் இங்க தசா மாறக்கூடிய சூழ்நிலையில ஜாதகியுடைய எண்ணங்களும் மாறுபடும் அப்படின்றக்காகத்தான் அந்த உதாரண ஜாதகத்தை விரிவாக பார்த்தோம். எத்தனை வயதாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல நண்பர், ஒரு வாழ்க்கை துணை தேவை. அதற்கு காரணம் ஏன் இந்த கேது தசை கொடுக்காம விட்டுருச்சு, சுக்கிர தசை வரைக்கும் கொண்டு போயிருச்சுன்னா, கேது 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துல ராகு இருக்கார். அங்க தாம்பத்திய சுகம் பாதிக்கப்படணும், கணவரோடு இருக்க விடாதபடியான கேதுவே எப்பொழுதுமே தனிமையில் இருக்க வைப்பார். அந்த அமைப்பில் ஜாதகிக்கு திருமண வாழ்க்கை, திருமண ஆசையே இல்லாதபடியான சூழ்நிலையை உண்டாக்கி விட்டார். ஆனால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசையை ஜாதகி சுக்கிர தசை என்ன பண்ணி சுக்கிரன் என்ன பண்ணிட்டாருன்னா ஜாதகியினுடைய ஆர்வத்தை தூண்டிவிட்டு திருமண வாழ்க்கைக்குள்ள குடும்ப வாழ்க்கைக்குள்ள என்டர் ஆகணுங்கிற மாதிரியான அமைப்புகளை உண்டாக்கி விட்டார். சரி, இது ஒரு உதாரண ஜாதகத்துக்காக பார்த்தோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தசா காலத்தில் ஜாதகருடன் பயணித்தவர்கள் எல்லாமே விலகி வேறு புதிய நபர்களோடு பயணிக்கக்கூடிய காலமாக அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஜாதகருக்கு என்ன தசா நடக்கின்றதோ அந்த தசாநாதனுக்கு சம்பந்தம் இல்லாத எந்த ஒரு விஷயமும் ஜாதகருக்கு அந்த தசா காலத்தில் நடக்காது, கிடைக்காது. தசாநாதன் தொடர்பான நபர்களே ஜாதகருக்கு யோகத்தையோ அவயோகத்தையோ தருவார்கள். அதாவது அந்த கிரகம் ஜாதகருக்கு நல்லது செய்யணும்னாலோ அல்லது தீயதை செய்யணும்னாலோ அந்த கிரகத்தினுடைய ஆளுமையில் இருக்கக்கூடியவர்களே அந்த ஜாதகருக்கு நல்லதையும் தீயதையும் செய்வார்கள். ஆக அந்த கிரகம் நல்லதை செய்யுமா தீமையை செய்யுமான்னு நமது ஜாதகத்துல நிர்ணயம் பண்ணிக்கிட்டு அதனுடைய காரகத்துவத்தில் நமக்கு நல்லதையோ தீமையோ செய்ய காத்திருப்பார்கள் அந்த கிரகநாதர்கள், தசாநாதர்கள். சரி, இப்ப எப்பொழுதுமே தசாநாதர்கள் தங்களது தசாவில் இரண்டு விதமாக செயல்படுவதை அனுபவத்தில் உணரலாம். ஒன்று, தசாநாதன் தங்கள் காரகத்துவத்திற்கு தகுந்த மாதிரி ஒருவித பலனையும் தாங்கள் பெற்றுள்ள ஆதிபத்தியத்திற்கு ஏற்ற விதமாக இன்னொரு விதமான பலனையும் நிச்சயம் தருவார்கள். ஆக ஜாதகர் யோகத்தையோ அவயோகத்தையோ அந்த தசாநாதர்களின் காரகத்துவ ரீதியில் மட்டுமே அனுபவிப்பார்கள். ஏற்கனவே நமது சேனல்ல ஒவ்வொரு கிரக தசாவிலும் அந்த கிரகங்களுக்கு இந்த தசாநாதர்கள் தங்களது காரகத்துவ ரீதியிலான பலன்கள் எவ்வாறு எப்படி தருவார்கள் அப்படிங்கிறத விரிவாக போட்டிருக்கோம். அதை இந்த டிஸ்கிரிப்ஷனில் வேணால் உங்களுக்கு லிங்காக கொடுக்குறேன். சூரிய திசையிலேருந்து ஆரம்பித்து சந்திர தசை, செவ்வாய் தசை, புதன் தசை, குரு தசை, சுக்கிர தசை, சனி தசை, ராகு கேது தசை வரைக்கும் ஒவ்வொரு தசையிலும் ஜாதகர்கள் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத பற்றி தனித்தனியாக போட்டிருக்கோம். நிச்சயமாக 100% அந்த தசாவில் இருக்கக்கூடிய காரகத்துவ ரீதியிலான பலன்கள் ஜாதகர்களுக்கு நடக்கவே செய்யும். அதுக்கு யாரும் விதிவிலக்கு கிடையாது. ஆக ஒரு தசாவினுடைய பலன்கள் எவ்வாறு நடக்கும் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் ஒரு உதாரண ஜாதகத்தை கொண்டு பார்த்தோம். இது எளிமையாக எல்லாருக்கும் புரிந்திருக்கும்னு நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.